துலாம். ஸோ சனிப்பெயர்ச்சி பொறுத்தளவு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்குதா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குதா அப்படின்னு. திருக்கணித முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பது மார்ச் மாசம் திருநள்ளாறு முறை என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி நடக்குது. சோ தமிழ்நாடு தவிர இந்தியாவில் உள்ள இன்னும் சொல்ல போனா வந்து நிறைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அதுதான் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரக்கூடியது. சோ அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணாம் மாசமே வந்து பாத்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆரம்பித்து விடும். அதனுடைய முழு இம்பாக்ட், அதனுடைய முழு பலன் எப்ப வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் மாசம் ஆறாம் தேதி, அதாவது திருநள்ளாறு கோவிலில் நடத்தப்படக்கூடிய பூஜை பிரகாரம், அதாவது வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சினால வந்து மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல பிளஸ்ஸாவும் இருக்கும், மிகப்பெரிய லெவல்ல மைனஸாவும் இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சுயஜாதகத்துக்கும் உள்ளபடிதான். சோ இப்ப சனிப்பெயர்ச்சி பலன்களை மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்தில் வந்து அமர்கிறார், எந்த இடத்தை பார்த்து செய்கிறார், அதன்படி உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்க்க போறோம். சக்சஸ் விகிதம் அப்படிங்கிறது முப்பதுல இருந்து அறுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் பொருந்தும். இதே வந்து பகுதி இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வரும். அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்குண்டான பலன்களையும் தாண்டி, ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களையும் தாண்டி, சரிங்களா, உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற பேசிஸ்ல சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லைன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் இன்னொரு பதிவுல பகுதி இரண்டு அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க போறோம். கடைசியாக பகுதி மூன்று அப்படிங்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், பட் உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி எந்தெந்த இடங்கள்ல சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீனம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி சனிக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கடகம் மற்றும் விருச்சிகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பகுதி மூன்றுல பார்க்க போகிறோம். இது கிளியரா பாத்துக்கோங்க. இது பகுதி ஒண்ணுக்கானது ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில. துலாம் ராசியை பொறுத்தளவு விழுவதெல்லாம் எழுவதற்கே எனக்கூடிய நம்பிக்கை கொண்ட ஒரு ராசி. எதிர்நீச்சல் போட்டு பழகி வைங்க. அருவி நீர் போல வந்து அதிர்ந்து பேசாம பனி நீர் போல பாசமா பேசக்கூடிய தன்மை அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களினுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சம். தர்மம், நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா துலாம் அப்படின்னாலே தராசு அப்படின்னு பொருள். சோ வந்து பாதிக்கப்பட்டவர்களுடைய துன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே துலாம் ராசிக்குரிய ஒரு பொதுவான பலன், பொதுவான கேரக்டர். பட் இது எல்லாத்துக்குமே விதிவிலக்குகள் உண்டு. It depends upon your சுய ஜாதகம். சரி, சனி பகவான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருந்தார் பஞ்சம சனியாக. இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சத்ரு சனியாக வந்து பாத்தீங்கன்னா வரப்போறாரு. சோ வந்து பாத்தீங்கன்னா சத்ருனா எதிரியா அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்தன்மைகள் சில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த எதிர்த்தன்மைகள் யாருக்கு இருக்கும் யாருக்கு இருக்காதுங்கிறத பகுதி டூ பகுதி மூணுல எல்லாம் சொல்லியிருக்கேன். சோ பகுதி ஒண்ணு மட்டும் பார்த்து குழப்பிக்காதீங்க. செகண்ட் திங் ரொம்ப முக்கியமானது, தயவு செஞ்சு முழு சுயஜாதகம் தான் முழு தீர்வுங்கிறத நம்புங்க. இதுல பிளஸ் ஆன விஷயம் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல விபரீதமான ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது சிலருக்கு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய சனி பகவான் அமரக்கூடிய இடம் குரு பகவானின் வீடு. சோ குரு பகவானின் வீட்டில் வந்து அமரக்கூடிய சனி பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு திடீர் ராஜயோகத்தையும் தருவார். எப்படி தருவார் அப்படிங்கறத அடுத்தடுத்த லைன்ல பார்க்கலாம். சோ ஆறாம் வீட்டில் வந்து அமர்வதனால உங்களுடைய வாழ்க்கை பாதையை சீராக அமைத்துக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் அமையும். பக்குவமாக பேசி பல காரியங்களை கச்சிதமாக முடிக்க முடியும். பிள்ளை பேறு கிட்டும், திருமணம் நடக்கும். கணவன் மற்றும் மனைவி இவங்களுடைய ஹெல்ப் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். தடைபட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகள், வேண்டுதல் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியும். உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்யாணத்தை ஊரே மெச்சும்படியாக சிறப்பாக நடத்தக்கூடிய சூழல்கள் உருவாகும். தாய் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். சனி பகவானுடைய ஒரு பார்வை உங்களுடைய மூன்றாம் வீட்டுக்கு தொடர்பு இருப்பதனால தைரியமாக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வெளிவட்டாரத்தில் கௌரவம் இன்க்ரீஸ் ஆகும். எட்டாம் வீட்டை பார்ப்பதனால வாகனங்களை இயக்கும் பொழுது அலைபேசியில் பேச வேண்டாம், கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மகான்களுடைய தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கும். சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதனால வராது அப்படின்னு சொல்லி நினைச்சு வச்சிருந்த பணம் சிலருக்கு கைக்கு வரும். மருத்துவ செலவுகள் சிலருக்கு வந்து பார்த்தா செய்யும்படி இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடைய வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்த முடியும். சனி பகவான் மீனம் ராசியில் சஞ்சாரிக்கும் பொழுது குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் புதன் பகவானின் ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகிறது. இதன் அடிப்படையில பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்லக்கூடிய காலகட்டத்துல வீடு மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அல்லது சிலருக்கு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். அல்லது சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்க நகை வாங்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சிலருக்கு இந்த மூன்றுமே கூட வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எல்லாருக்கும் அவங்க அவங்க சுயஜாதகப்படி இதனுடைய பலன் விகிதம் அப்படிங்கிறது மாறுபடும். சிலருக்கு சுப செலவுகள் மிக அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த சுப செலவுகள்ங்கிறது உங்களுக்கு மட்டுமே கிடையாது, உங்களுடைய வீட்டுல உள்ளவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா செய்யற மாதிரி சூழல்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்ததா சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சனி பகவான் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் இன்க்ரீஸ் ஆகும். உங்களை எங்க பார்த்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து இன்னார் இப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படும். கல்யாணம், காது குத்து அப்படின்னு சொல்லி நிறைய விசேஷங்களுக்கு போயிட்டு அங்க உங்களுடைய மதிப்பு மரியாதையை வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கண்கூடா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது ஏற்படும். முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா நல்ல பலன்களுக்கும் எல்லா தீய பலன்களுக்கும் எக்ஸைட்மெண்ட் ஆகாதீங்க, வருத்தப்படாதீங்க. சுயஜாதக பலன் தான் இறுதிங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்ததாக சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளால் மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது ஏற்படும். டென்ஷன் உண்டாகும். நண்பர்களாலும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். வெளியில உணவுகளை முடிஞ்ச அளவு தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஸோ பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் இடத்தில் வந்து அமர்வது என்பது வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் ஆன விஷயம். ஏன்னா பாவகிரகம் ஒன்று ஆறாம் இடத்தில் வந்து அமர்வது என்பது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய கடன் நோய் பிரச்சனைகளிலிருந்து பாத்தீங்கன்னா உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் அதிபதியாகவும் ஐந்தாம் அதிபதியாகவும் வருகிறார். நாலாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா தாயார் ஸ்தானம், ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது பிள்ளைகள் ஸ்தானம். அதே சமயம் ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் அவர் தான் குறிப்பார். சோ பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி மற்றும் தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் ஆறாம் இடத்தில் வந்து அமர்வதனால சில நெகட்டிவ் அமைப்புகளும் உண்டு. அந்த நெகட்டிவ் அமைப்புகளை தாண்டி நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான அமைப்புகள் மட்டும் அதிகமாக பெறுவதற்கு சுயஜாதக அமைப்பின்படி என்ன விதமான கோவில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத பார்த்து அதை ஃபாலோ பண்ணிக்கிறீங்கன்னா மிகவும் நன்மையாக உங்களுக்கு நிச்சயம் இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தடுத்த பதிவுகள்ல பகுதி இரண்டு மற்றும் பகுதி மூன்றை பற்றி பார்ப்போம். வாழ்த்துக்கள்.